எத்தனை வருடம் குணமாகாத நோயா இருந்தாலும் சரி, முழுமையா நோயிலிருந்து முழுமையா நீங்க வெளியே வந்துட முடியும். சக்கரை நோய் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க, அதுலேருந்து வெளியே வந்தவங்க இருக்கிறாங்களா இல்லையா? பிபி குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க, அதுலேருந்து வெளியே வந்தவங்க இருக்கிறாங்களா இல்லையா? கேன்சர் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க, ஆனா அதிலிருந்து கூட வெளியே வந்தவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களெல்லாம் போய் பாருங்க, என்னோட நோயை ஏதாவது ஒரு மருத்துவர்கள் மருத்துவ முறை குணப்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா குணப்படுத்தாது. ஒரு சிறந்த மருத்துவராகவே இருக்கட்டும், ஒரு சிறந்த மருத்துவ முறையாகவே இருக்கட்டும், ஆனா நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கடைபிடிச்சா மட்டும்தான் சரியாகும். எந்த ஒரு நோயையும் குணப்படுத்திடலாம். நம்ம வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமா இருக்கலாம். தேடும் போது தான் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவர்களை நம்ம பார்க்க கூட முடியும். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இங்கெல்லாம் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம். உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் வரக்கூடிய பல்வேறு நோய்களை மருந்து மாத்திரை தைலம் செலவே இல்லாம நமக்கு நாமே குணப்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் முத்ரா தெரப்பி. இந்த முத்திரையோட சிறப்பு சொல்லணும் அப்படின்னா, நீங்க எந்த ஒரு ஆலயத்துல வேணாலும் போய் பாருங்க, தெய்வங்கள் முத்திரைகளோட தான் இருக்கும். சித்தர்கள், முனிவர்கள் ஏதாவது ஒரு முத்திரைகள் வச்சிருப்பாங்க. இப்போ சில நோய்களுக்கு நேரடியா வேகமா குணப்படுத்தும், சில நோய்களுக்கு துணையா வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா மருந்து மாத்திரை நீண்ட காலமா சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா இந்த முத்திரைகள் செய்யறது மூலமா விரைவாக நம்ம வெளியே வர முடியும். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 13, 14, 15 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, அந்த வகுப்பு நடைபெறுகிறது. அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு நோய்கள் நம்ம உடம்புல வருது. சிலருக்கெல்லாம் வருட கணக்காக குணப்படுத்தவே முடியறதில்லை. 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் காலம் ஃபுல்லாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த நோய் குணப்படுத்த முடியல? குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய நோய்களை கூட இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றினா நிச்சயம் அதை குணப்படுத்த முடியும். நீங்கள் வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியமாக இருக்க முடியும். மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நிறுத்திட்டு மருந்து மாத்திரை இல்லாமல் நிச்சயமாக உங்களால் வாழ முடியும். எல்லாத்துக்கும் ஒரு பெரிய குழப்பம் என்ன, ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த மருத்துவ முறை சிறந்தது? மருத்துவர்கள் நிறையவே இருக்கிறாங்க, நல்ல மருத்துவர்களை எப்படி தேர்வு செய்கிறது? இப்போ 50க்கும் மேற்பட்ட வைத்திய முறைகள் இருக்கு. குறிப்பாக ஒரு 4 வைத்திய முறை பார்ப்போம். இயற்கை மருத்துவம் சிறப்பானதாக இருந்தால் நிச்சயமா சித்த மருத்துவம் அவசியம் இல்லை. சித்த மருத்துவம் சிறந்த மருத்துவமாக இருந்தால் ஹோமியோபதி மருத்துவம் அவசியம் இல்லை. ஒருவேளை ஹோமியோபதி சிறந்ததாக இருந்திருந்தால் அலோபதி மருத்துவம் தேவையில்லை. அலோபதி மருத்துவம் சிறந்த மருத்துவமாக இருந்திருந்தால் நிச்சயமா மற்ற மருத்துவ முறைகள் அவசியம் இல்லை. ஆனா இது எல்லா மருத்துவ முறையும் பாருங்க, ஒரு முழுமை பெற்ற மருத்துவமா இல்லைனாலும் ஒவ்வொரு மருத்துவமே தனி சிறப்பு வாய்ந்தது. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வேறுபடுது. ஒரு உதாரணமாக இயற்கை வைத்தியம். இயற்கை வைத்தியம் என்ன சொல்லுது? உடம்புல வரக்கூடிய கழிவுகளை நாமளாவே மாதம் ஒரு முறையோ அல்லது 2 முறையோ கழிவு நீக்கம் செய்து நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுது. நமக்கு ஒரு காய்ச்சல் வந்தது, நம்ம என்ன சொல்கிறோம்? ஐயோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சுங்க, நோய் வந்துருச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது? உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்துது. குணப்படுத்தும் போது கழிவுகளை வெப்பத்தின் மூலம் வெளியேற்றுது. உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாலே போதும், நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, தன்னைத்தானே உடல் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை மருத்துவத்தோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன? பஞ்சபூதம் இருக்கு. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண். இந்த அஞ்சும் சமநிலையில் இருக்கணும். அதே போல் இந்த அஞ்சுலையும் சேரக்கூடிய கழிவுகளை முறையாக நம்ம வந்து வெளியேற்றணும் அப்படின்னு பல்வேறு கழிவு நீக்க முறைகளை இயற்கை மருத்துவம் சொல்லி கொடுத்துருக்குது. அதையெல்லாம் நம்ம சரியாக செஞ்சுட்டு வரும்போது நம்ம உடம்புல ஒரு நோய் வந்ததுன்னா ஓய்வு எடுத்தால் போதும், தானாகவே குணமாகும். ஆனால் அதே நேரத்தில் அந்த கழிவுகளெல்லாம் நம்ம வந்து சரியான முறைக்கு நீக்காமல், நான் எப்படி வேணாலும் சாப்பிடுவேன், எப்படி வேணாலும் தூங்குவேன், எப்படி வேணாலும் தண்ணி குடிப்பேன் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக இயற்கை வைத்தியம் அந்த இடத்துல பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. அப்போது இந்த இயற்கை வைத்தியம் சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா நம்மளை நாம சரி செஞ்சுக்கணும், அதோட மனசையும் சரியாக வச்சுக்கணும். அப்படிங்கிறக்காக தியானங்கள், யோகா ஆசனங்கள் இது எல்லாமே இயற்கை மருத்துவத்தில் கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாம் யார் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இயற்கை மருத்துவம் சிறந்த ஒரு மருத்துவம் அமையும். ஆனால் நான் என்ன வேணாலும் செய்வேங்க, எனக்கு நோய் வந்து நான் ஓய்வு எடுத்து எனக்கு சரியாயிரும் அப்படின்னா இயற்கை வைத்தியம் பெருசாக வேலை செய்யாது. அப்போது இயற்கை வைத்தியம் சரியாக தான் இருக்குது, நம்ம அதை சரியாக பின்பற்றலை, பயன்பெறலை. அப்போது இயற்கை வைத்தியத்தை குறை சொல்கிறதை விட்டுட்டு அதை சரியான முறைக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ சித்த மருத்துவத்துக்கு வருவோம். சித்த மருத்துவம் என்ன சொல்லுது? கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே ஆரோக்கியம் அப்படின்னு ஒரு கோட்பாடு வச்சிருக்கு. அதோட இல்லாமல் வாதம், பித்தம், கபம் இந்த மூணு சமநிலையில் இருந்தால் நம்ம உடம்புக்கு எந்தவித நோய்களும் வராது அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த வாதம், பித்தம், கபத்தை எப்படியெல்லாம் சரியாக வச்சுக்கிறது, எப்படி ஒழுங்குபடுத்துறது அப்படிங்கிறத சித்த மருத்துவம் சொல்லுது. பல்வேறு மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்கிறது, அதோட கனிமங்கள், உலோகங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை பயன்படுத்தி மருந்து தயாரிக்குது. அந்த மருந்தை நமக்கு கொடுக்கும்போது சில விதிமுறைகளை சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நோய் இருக்கா, இந்த சுவைகளை கொஞ்ச நாளைக்கு சேர்க்காதீங்க. இப்போ ஒரு நோய் வந்துருச்சு, இனிப்பு நீங்கள் சேர்க்காதீங்க, கொஞ்ச நாளைக்கு காரத்தை தவிர்த்துக்குங்க, கொஞ்ச நாளைக்கு உப்பை சேர்க்காதீங்க அப்படின்னு சில வழிமுறைகளை சொல்லி கொடுக்குது. அதை பின்பற்றி அந்த மருந்து மாத்திரை சாப்பிடும்போது நம் உடல் ஆரோக்கியமாகுது. ஆனால் சித்த மருத்துவத்தில் நீங்கள் முதல்ல போனீங்கன்னா அவங்க மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள் வயிறை சுத்தமான சொல்லுவாங்க. நீங்கள் பேதி எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் அந்த மருந்து வந்து சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு நீண்ட நாட்களாக ஒரு நோய் குணமாகாமல் இருக்குது, அதுக்கு சித்த மருத்துவம் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். அதே போல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு சில மூலிகைகள் அவங்க பரிந்துரை செய்கிறாங்க. அந்த மூலிகைகளை நம்ம ஏதோ ஒரு வகையில் உணவில் சேர்த்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். சிறந்த ஒரு வாழ்வியலை கற்றுக் கொடுக்குது. அதை யாரெல்லாம் சரியாக பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு சித்த மருத்துவம் ஒரு சிறந்த மருத்துவமாக இருக்கும். நான் அதையெல்லாம் செய்ய மாட்டேங்க, ஆனால் எனக்கு நோய் குணமாகணும் அப்படின்னா எப்படி நடக்கும்? நிச்சயமாக வாய்ப்பில்லை. அப்போது சில மருத்துவ முறைகள் நம்ம பின்பற்றோம் அப்படின்னா அந்த மருத்துவம் என்ன சொல்லுதோ அதையும் கொஞ்சம் கடைப்பிடிச்சாதான் நமக்கான நோய் அப்படிங்கிறது குணமாகும். சித்த மருத்துவம் உணவு பழக்க வழக்கங்கள், மூலிகைகள், அதே போல் யோகா ஆசனங்கள், தியானங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை சரியாக கடைப்பிடிக்கும் போது நோய்கள் குணமாகும். எவ்வளோ காலமாக நோய்கள் இருந்தாலும் அது எளிமையாக குணப்படுத்த முடியும், பக்க விளைவு இல்லாமல் அப்படின்னு சொல்லக்கூடியதா சித்த மருத்துவம். இப்போ ஹோமியோபதி மருத்துவம், மருந்து, மாத்திரை, தைலம் எல்லாமே இருக்குது. அதில் சூரணங்கள், டானிக்கு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம உடம்புல பெரிய அளவுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிகிச்சை முறையாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஒரு நோயாளிக்கு சிகிச்சை கொடுக்கணும்னா அவனோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு பாரு, அவனோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாரு, அதுக்கு சிகிச்சை கொடு, நோய்க்கு இல்லை சிகிச்சை, அந்த மனிதனுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு காய்ச்சல் வந்திருக்கு, அந்த காய்ச்சலுக்கெல்லாம் மருந்து கொடுக்க வேண்டாம், அவனோட மனநிலை என்னவோ அதுக்கு நீ மருந்து கொடு அப்படிங்கிற மாதிரி தான் ஹோமியோபதி மருத்துவம் இருக்கும். ஹோமியோபதி மருத்துவத்தில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு மூலக்கருத்து அப்படின்னா, நோய்க்கு சிகிச்சை கொடுக்கறதை விட அந்த நோயாளியின் மனநிலைக்கு தகுந்தவாறு சிகிச்சை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், கவலையாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், இந்த மாதிரி பல்வேறு மனநிலையினால் வரக்கூடிய நோய்களுக்கு சிறந்த ஒரு மருத்துவமாக ஹோமியோபதி மருத்துவம் இருக்குது. மனநிலையினால் நம்ம உடம்புல ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம எந்த மருத்துவத்தை தேர்வு செய்யணும்? ஹோமியோபதி மருத்துவத்தை தேர்வு செஞ்சோம்னா நமக்கான நன்மை அதிகமாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ அலோபதி மருத்துவம்னு எடுத்துக்குவோமே, இருக்கிறதுலையே சிறந்த ஒரு மருத்துவ முறை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அலோபதி மருத்துவம். எதுக்கு? அவசர காலத்துக்கு. நம்ம உடம்புல ஒரு பிரச்சனை, என்ன காரணம் தெரியல அப்படின்னா அழகாக டெஸ்ட் எடுத்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ பரிசோதனை முறை அப்படிங்கிறது அலோபதியில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையுமே எந்தெந்த உறுப்பில் என்னென்ன பாதிப்பு இருக்குது, அதோட தன்மை என்ன அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக கண்டுபிடிக்கிறதுக்கு அலோபதி மருத்துவத்தை சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். இப்போல்லாம் நம்ம சில இயற்கை மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், ஹோமியோபதி மருத்துவர்களை போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த நோய் இருக்குங்க, எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் ஏதாவது ஸ்கேன் பண்ணீங்களா, அதுக்கான ரிப்போர்ட் இருக்கா கொடுங்க, பார்த்துட்டு அதுக்கு தகுந்தவாறு மாத்திரை கொடுக்குறேன், மருந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த டெஸ்ட் எந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருத்தர் கத்தியை வச்சு குத்திட்டார், ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டையை போட்டு மண்டையை உடச்சிட்டாங்க. இல்லை பல்வேறு அவசரகால சிகிச்சை, ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, இல்லை ஒரு விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா இருக்கிறதுலே சிறந்த ஒரு மருத்துவம் எதுன்னா அலோபதி மருத்துவம் தான். உடனடியாக காப்பாற்றுறதுக்கு அது உதவி செய்யும். இப்போ இயற்கை மருத்துவத்தில் அல்லது சித்த மருத்துவத்தில் ஒரு ஹோமியோபதி மருத்துவத்தில் ஒரு 102 103 அந்த அளவுக்கு காய்ச்சல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தைரியமாக படுத்திருந்து ஓய்வு எடுத்து அந்த மாத்திரைகள் மருந்துகளை சாப்பிட்டு ஈஸியாக குணப்படுத்தலாம். ஆனால் ஒருவேளை அதுக்கு மேலே போகும்போது ஏதாவது பிக்ஸ் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இருந்ததுன்னா உடனடியாக நம்ம அலோபதி மருத்துவத்துக்கு போகும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, அதனால் நல்லது கிடைக்குதா கெட்டது கிடைக்குதா அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் உடனடியாக அந்த காய்ச்சலோட திறனை குறைச்சிருவாங்க. டக்குன்னு உடல் ரொம்ப பலவீனமாக இருக்கா, ஏதாவது ஒரு குளுக்கோஸ் பாட்டில் போட்டு உடம்புக்கு ஒரு தெம்பை கொடுத்து சிகிச்சை கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. அப்போது சில அவசர நிலைகளுக்கு இந்த மருத்துவ முறை ரொம்ப சிறந்ததாக இருக்குது. ஆனால் ஒரு நீண்ட கால ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், சில நோய்கள் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நோய்கள் குணப்படுத்த முடியாது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது எல்லாம் இயற்கை மருத்துவத்தில் சில மருத்துவர்கள் குணப்படுத்துகிறாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்துருச்சு, இதை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்க, சில நல்ல ஒரு வாழ்வியல் முறைகளை சரியான முறைக்கு கடைப்பிடிச்சி அதுலேருந்து வெளியே வந்தவங்க சில பேர் இருக்கிறாங்க இல்லையா. அலோபதி மருத்துவம் ஒரு அவசரகால சிகிச்சை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கான பரிசோதனை, இது எல்லாமே ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அலோபதி மருத்துவத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மருத்துவ முறைகளுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. இப்போ இயற்கை மருத்துவம் என்ன? ஒரு சரியான வாழ்வியலை கடைப்பிடிக்கக்கூடிய நபர்களுக்கு இயற்கை வைத்தியம் ஒரு சிறந்த மருத்துவம். கொஞ்சம் அதுலேருந்து விலகி வர்றாங்க, முழுமையான அளவுக்கு இயற்கை மருத்துவத்தை கடைப்பிடிக்கல, ஓரளவு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னா சித்த மருத்துவம் அவங்களுக்கு சிறப்பானதாக வேலை செய்யும். மன ரீதியாக பாதிக்கப்பட்டு அதனால் வரக்கூடிய பல்வேறு நோய்களுக்கு ஹோமியோபதி மருத்துவம் சிறப்பானதாக இருக்கும். அவசர காலத்தில் வரக்கூடிய ஒரு நோய்களுக்கு அல்லது ஒரு ஆக்சிடென்ட், ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, மண்டை உடச்சிட்டாங்க, கையை காலை உடச்சிட்டாங்க, இந்த மாதிரி அவசரகால மருத்துவத்துக்கு அலோபதி ஒரு சிறந்த மருத்துவமாக இருக்குது. உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகளை எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்கு அலோபதி மருத்துவம் சிறந்ததாக இருக்குது. அப்போ எந்த நேரத்தில் யாருக்கு எந்த மருத்துவ முறை தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ நம்ம ஒரு புரிதலுக்காக 4 மருத்துவ முறைகளை தான் பார்த்துருக்குறோம். இதே மாதிரி இன்னும் பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்கு. முத்திரைகள் மூலம் நம்ம உடம்புல வரக்கூடிய பல்வேறு நோய்களை குணப்படுத்திக் கொள்ள முடியும். இலை சிகிச்சை, விதை சிகிச்சை, வர்ம சிகிச்சை, பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்கு. இது எல்லா மருத்துவ முறைகளும் சில விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். சில நோய்களுக்கு, சில நோய்களுக்கு துணையாக வேலை செய்யும். அப்போ எந்த நோய்க்கு எந்த மருத்துவம் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு நோயை அணுகும்போது விரைவாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். எந்த ஒரு மருத்துவ முறைகளும் முழுமை பெற்றதா இல்லை. அதே நேரத்தில் இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அலோபதி மருத்துவத்துக்கு போய் காய்ச்சல் குணமாகாமல் இயற்கை மருத்துவத்தில் வந்து குணமானவங்க இருக்கிறாங்க. இயற்கை மருத்துவத்தில் குணப்படுத்த முடியாமல் அதே காய்ச்சலுக்கு அலோபதி மருத்துவத்தில் போய் குணமானவங்க இருக்கிறாங்க. ஒரு சித்த மருத்துவத்தில் ஒரு நோய்க்காக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டு அவங்க அது குணமாகாமல் அலோபதி மருத்துவத்திலேயோ அல்லது வேற ஏதாவது மருத்துவ முறைகளை போய் குணமானவங்க இருக்கிறாங்க. அதே போல் மற்ற மருத்துவ முறைகளை கைவிடப்பட்டு சித்த மருத்துவத்தை வந்து குணமானவங்க இருக்கிறாங்க. இங்க என்னவோ ஒரு வித்தியாசமான ஒரு செயல்முறை நடக்குது. அப்படின்னா இந்த மருத்துவ முறைகள் முழுமை பெற்றதா இல்லாம இருக்கா அல்லது நாம இருக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு காய்ச்சல் அலோபதியில குணமாகல அப்படின்னா யாருக்குமே குணமாக கூடாது. ஒரு சித்த மருத்துவத்துல குணமாகலைன்னா யாருக்குமே குணமாக கூடாது. ஆனா சித்த மருத்துவத்தில் குணமாகக்கூடிய அதே நோய் இன்னொருத்தருக்கு குணமாக மாட்டேங்குது. அலோபதியில குணமாகக்கூடிய ஒரு நோய் இன்னொருத்தருக்கு குணமாக மாட்டேங்குது. முக்கியமா மருத்துவ முறைகள் அப்படிங்கிறத விட அவங்களோட மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு ஒரு நோய் வந்திருக்கு, நான் அலோபதி மருத்துவத்தை ரொம்ப நம்புறேன் அப்படின்னா அந்த மருத்துவம் தான் எனக்கு உதவி செய்யும். எங்க அப்பா சொன்னாங்க, தங்கச்சி சொன்னாங்க, தம்பி சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க அப்படின்னு வேறொரு மருத்துவ முறையை நான் பார்த்தேன்னா நிச்சயமா எனக்கு அது பயன் தராது. இப்போ எனக்கு இயற்கை மருத்துவம் தான் ரொம்ப நம்பிக்கை தருது அப்படின்னா நான் இயற்கை மருத்துவம் எடுத்துக்கிட்டால் தான் எனக்கு சரியாகும். அதே நேரத்தில் ஒரு அலோபதி மருத்துவமோ சித்த மருத்துவமோ ஒரு வேற ஏதோ ஒரு வைத்திய முறைகள் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அது நிச்சயமாக எனக்கு பயன் தராது. இயற்கை மருத்துவம் தான் பயன் தரும். இந்த இடத்துல மனநிலையை தான் நம்ம குறிப்பிடணும். ஒரு நோயை குணப்படுத்துறதுல மனசோட பங்கு தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு உதாரணமாக எனக்கு வந்து ஆரம்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன காய்ச்சல் சளி வந்துட்டால் போதும், உடனடியாக போய் நான் ஒரு மருத்துவமனைக்கு போய் அலோபதியில் தான் ஊசி போட்டுக்குவேன், மருந்து மாத்திரை வாங்கிக்குவேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரு வைத்திய முறை தான் அப்போ தெரியும், வேறு எந்த ஒரு வைத்திய முறையும் எனக்கு தெரியாது. ஆனால் முத முதல்ல நான் இயற்கை வைத்தியத்தை ஹீலர் பாஸ்கரியா மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவரோட வகுப்பில் கலந்துக்கிட்டு அதையெல்லாம் பின்பற்றும் போது எனக்கு ஒரு டைம் காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சல் வரும்போது டெங்கு காய்ச்சல் ரொம்ப ரொம்ப அதிகமான மக்களை பாதிச்சிருந்தது. எனக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஏன்னா உடலில் காய்ச்சல் வரும்போது உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும் செயலை செய்யுது, கழிவுகளை வெளியேற்றுது, உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு நல்லா படுத்து ஓய்வு எடுக்கிறேன். செல்ஃபோன் பார்க்கல, டிவி பார்க்கல, தாகம் வந்தால் தண்ணி குடிக்கிறேன், பசியாச்சுன்னா கஞ்சி சாப்பிட்றேன். நான் பாட்டுக்கு ஒரு 3 நாள் படுத்திருந்தேன், ஓய்வு எடுத்தேன், குணமாயிடுச்சு. ஆனால் நான் படுத்திருக்கும் போது என்கிட்ட நிறைய பேர் சொன்னது என்னன்னா, டெங்கு காய்ச்சல் விளையாட்ட நினைக்காதப்பா, எங்கள் மாமாவுக்கு எங்கள் சொந்தக்காருக்கு இந்த மாதிரி வந்தது, அவங்க ஒன்ற மாதிரி தான் அசால்ட்டாக இருந்துட்டாங்க, ஆனால் உடம்புக்கு பெரிய பிரச்சனையாகி கோயம்புத்தூர்ல கொண்டு போய் ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம், அதனால உனக்கு சிறுசாக இருக்கும்போது போய் ஒரு ஊசியை போட்டுக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் நம்பிக்கையோடு படுத்திருந்தேன், குணமாயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் நம்பினது வேற ஒரு மருத்துவ முறையை. அதுக்கப்புறம் இயற்கை வைத்தியத்தில் இருந்த ஒரு புரிதல் என்னை நம்பிக்கையோட படுக்க வச்சது. அதனால நான் ஆரோக்கியமாக அந்த காய்ச்சலேருந்து வெளியே வந்தேன். அப்போ இந்த இடத்துல என்னோட நோயை குணப்படுத்தினது என்னோட நம்பிக்கை. குணமாக நான் முழுசாக நம்பினேங்க, அதனால குணமாயிடுச்சு. இப்போ அதே நேரத்தில் இயற்கை வைத்தியத்தில் எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. நான் படுத்திருந்தா சரியாக நினைக்கிறீங்க? நிச்சயமாக சரியாகாது. அது காய்ச்சல் அதிகப்படுத்தியிருக்கும் இந்த பய உணர்வு. அப்போ தைரியம் தன்னம்பிக்கையோட உங்களுக்கு வரக்கூடிய நோய்களை எந்த ஒரு மருத்துவ முறை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் முழுசாக நம்புங்க, அதை கடைப்பிடிங்க, நிச்சயமாக சரியாயிரும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோட நோயை ஏதாவது ஒரு மருத்துவர்கள் மருத்துவ முறை குணப்படுத்தும் அப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னா நிச்சயமாக குணப்படுத்தாது. ஒரு சிறந்த மருத்துவராகவே இருக்கட்டும், ஒரு சிறந்த மருத்துவ முறையாகவே இருக்கட்டும், ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கடைபிடிச்சா மட்டும்தான் சரியாகும். நான் இருக்கிறது உடுமலைப்பேட்டையில். என்னோட உடம்புல ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு, நண்பர்கள் சொல்கிறாங்க கோயம்புத்தூர்ல இந்த நோய்க்கு ஒரு சிறந்த மருத்துவர் இருக்கிறார், நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. நான் இங்கிருந்து டிராவல் பண்ணி போகிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும், அங்கேருந்து திரும்ப வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும். அதோட போக்குவரத்து செலவு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ நான் ஒரு 6 மணி நேரம் போய் அங்கே ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று என்னோட நோயை குணப்படுத்துறது சிறந்ததா, இல்லை மருத்துவம் சார்ந்த புரிதலையும் அறிவையும் நான் அதிகப்படுத்தி கொண்டு என்னோட நோயை எனக்கு நானே குணப்படுத்துறது சிறந்ததானா? நிச்சயமாக நோயை பற்றிய புரிதலும் இந்த உடம்பை பற்றிய புரிதலையும் வளர்த்து கொண்டு நமக்கு நாமளே குணப்படுத்த முயற்சி செய்கிறதா நல்லது. இப்போ ஒரு அவசர காலம், நம்ம ஒரு மருத்துவரை பார்க்குறோம், தப்பு இல்லை, நல்லா இருக்கும்போது கற்றுக்குங்களேன். இப்போ எத்தனையோ பேர் பல்வேறு மருத்துவ முறைகளை சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு முழுமையான வாழ்வியலை கற்றுக்குன்னா என்னையை பொறுத்தளவில் சிறப்பாக சொல்லிக் கொடுக்கறது ஹீலர் பாஸ்கர் ஐயா. ஹீலர் பாஸ்கர் ஐயா ஒரு 5 நாள் வகுப்பு அப்படின்னு சொல்லி அவங்களோட யூடியூப் சேனலில் போட்டிருப்பாங்க. அதே போல் 19 நாள் வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் அவங்களோட வீடியோ இருக்கும். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த நம்ம உடல் சார்ந்த ஒரு தெளிவான ஒரு புரிதல் ஏற்படும். பாருங்க, அது மொத்தமாகவே ஒரு 20 மணி நேரம் இருக்கும். ஆனால் ஒரு 20 மணி நேரம் நம்ம செலவு செஞ்சு அதை கற்றுக்கிட்டு கடைபிடிக்கும் போது நம்ம உடம்பை பற்றிய ஒரு புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும், நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் நம்ம ஒரு மருத்துவரை போய் இங்கேருந்து நான் சொன்ன மாதிரி உடுமலையிலேருந்து கோயம்புத்தூர் 6 மணி நேரம், ஒரு 4 டைம் போயிட்டு வந்தா என்னாச்சு, 24 மணி நேரம். ஆனால் அந்த 24 மணி நேரம் நான் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு 20 மணி நேரம் செலவு பண்ணி அதை முழுமையாக நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியமாக இருக்க முடியுமா இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு டிவி மெக்கானிக் இருக்கிறாரு, டிவி ரிப்பேர் ஆனால் பயப்படுவாரா? ஒரு பைக் மெக்கானிக் இருக்கிறாரு, பைக் ரிப்பேர் ஆனால் பயப்படுவாரா? ஒரு கார் மெக்கானிக் இருக்கிறாரு, கார் ரிப்பேர் ஆனால் பயப்படுவாரா? அதே போல ஒரு மருத்துவர்கள் நோயை பற்றி பயப்படுவாங்களா? நிச்சயமா பயப்பட மாட்டாங்க. ஏன்னா நோயினா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு. அப்போ நமக்கு வரக்கூடிய பல்வேறு நோய்களை எனக்கு இந்த மருத்துவர் குணப்படுத்துவாரா, அந்த மருத்துவ முறை குணப்படுத்துமா அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரையாக தேடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால நம்மளோட நோய் வருஷக்கணக்காக இருக்குது. 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், வாழ்க்கை ஃபுல்லாக மருந்து மாத்திரை அப்படின்னு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். உடம்பை பற்றியும் நோய்களை பற்றியும் ஒரு சரியான புரிதல் நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா எத்தனை வருடம் குணமாகாத நோயாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் ஒரு 3லேருந்து 6 மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த மருந்து மாத்திரையிலேருந்து வெளியே வந்து ஒரு வருஷம் அப்படிங்கிற போது முழுமையாக நோயிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியே வந்துட முடியும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான நோயை யாருமே உங்களுக்கு வந்து உருவாக்கல. இப்போ உங்களுக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, இல்லை வயிறு சார்ந்த ஒரு தொந்தரவு இருக்குது, இல்லை வேற ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா இந்த நோயை வேற யாருமே உருவாக்கல. நம்ம தான் நம்மளோட பழக்க வழக்கத்தினால நம்ம உருவாக்கிட்டோம். அப்போ குணப்படுத்த வேண்டியது யாரு? மருத்துவர்களா, மருத்துவ முறையா நாம குணப்படுத்தணுமா? என்னைய பொறுத்தவரை நாம தான் குணப்படுத்தணும். ஏன்னா நோயை உருவாக்கணும் நாம தானே. அப்போ சரியான புரிதல் தெளிவு தான் நம்மளை அந்த நோயிலிருந்து வெளியே கொண்டு வரும். இப்போ இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்கள்ட்ட நம்ம போய் கற்றுக்கலாம். அதே போல் யாராக இருந்தாலும் சரிங்க, இப்போ உங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சு, பல வருஷங்களாக குணப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க குணப்படுத்தவே முடியாதுங்க. ஏன்னா சிலட்டெல்லாம் பேசும்போது பாருங்களேன், அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து பார்க்காத மருத்துவர்களே இல்லைங்க, எல்லா மருத்துவர்களையும் பார்த்துட்டேன், நான் பார்க்காத மருத்துவ முறையே இல்லைங்க, இயற்கை வைத்தியம் பார்த்துட்டேன், சித்த மருத்துவம் பார்த்துட்டேன், ஹோமியோபதி பார்த்துட்டேன், அலோபதி பார்த்துட்டேன், வரும மருத்துவம் பார்த்துட்டேன், அக்குபஞ்சர் பார்த்துட்டேன். அதே போல் தமிழ்நாட்டில் தான் என்னோட நோயை குணப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை, சரி நம்ம இந்தியாவுக்குள்ள மற்ற மாநிலங்கள் போய் குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் பார்த்துட்டேங்க. சரி இந்தியாவுக்குள்ள தான் என்னோட நோய் குணமாகலை, வெளிநாட்டுக்கு போயாவது குணப்படுத்தலாம்னு சொல்லி அங்கேயும் போயிட்டேன், போய் என் நோய் குணமாகலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, மருத்துவர்களை மாற்றினாங்க, மருத்துவ முறைகளை மாற்றினாங்க, ஊர் மாற்றினாங்க, நாடு மாற்றினாங்க. தன்னுடைய தவறான செயல் மூலம்தான் நமக்கான நோய் வந்திருக்கு, நம்ம அதை சரி பண்ணிக்கணும், நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிட்டு அதை எப்படி குணப்படுத்துன்னு அவங்க யோசிக்கல. யோசிச்சிருந்தாங்கன்னா இத்தனை மருத்துவ முறைகளையும் மருத்துவர்களையும் அவங்க சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும். இப்போ நம்ம கையில ஏதோ ஒரு காயமாயிடுச்சு, தானா குணமாகுதா இல்லையா? ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, நல்லா படுத்து ஓய்வெடுங்க, குணமாகுதா இல்லையா? அப்போ இந்த உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும் தன்மை உள்ளது. ஆனால் அதுக்கு எப்படி அந்த உடம்பை நம்ம வச்சுக்கணுமோ அதை நம்ம சரியா வச்சுக்கிட்டா தான் குணப்படுத்தும். இப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுங்கிறாங்க, வெளியே உள்ளதுதான் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எடுத்துக்காட்டுக்கு வெளியே உள்ள ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்குவோம். சில இடங்கள்ல மண் நல்லா இருக்கும், அதுல நீங்க கழிவு தண்ணியை ஊத்திட்டே இருங்க. நீங்க முதல் நாள் ஊற்றும் போது அதுல ஊத்துனதுக்கான தடமே இருக்காது, எல்லாத்தையும் மண் எடுத்துக்கும். ரெண்டாவது நாள் ஊற்றும் போதும் அதே மாதிரி தான், அப்படியே ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், அந்த இடம் சேறு மாதிரி கழிவு நீர் அதில் தேங்கி மேலே நிற்கும். அந்த மண் தன்னைத்தானே சுத்தப்படுத்தக்கூடிய திறனோடு தான் இருந்தது. ஆனால் அது எந்த அளவுக்கு சுத்தப்படுத்த முடியுமோ அதை விட நம்ம கழிவுகளை அதிகமாக கொட்டுறதுனால அது தன்னைத்தானே சுத்தப்படுத்த முடியல. ஆனால் அதே இடத்துல ஒரு 10-20 நாள் கழிவுகளை கொட்டாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் போய் பாருங்க, அந்த இடம் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? வெளியே உள்ளது அந்த உடம்புல இருக்கு அப்படின்னா இந்த உடலும் தன்னைத்தானே குணப்படுத்தும் சக்தியோட தான் இருக்குது. ஆனால் இந்த உடம்பை எந்த அளவுக்கு குணப்படுத்த முடியுமோ அதை விட அதிகமான தவறுகளை நாம் செய்கிறதுனால நம்ம நோய் குணமாக மாட்டேங்குது. அப்போ என்ன செய்யணும்? நம்மளுடைய தவறுகளை சரி செய்யணும். இப்போ ஒரு மண்பானை இருக்குது, சின்ன சின்னதாக அதில் ஓட்டைகள் இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அதில் ஊற்றிக்கிட்டே இருக்கிறோம். நைட்டு பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருது. தூங்கி எழுந்துச்சு பார்த்தா அந்த குடத்துல தண்ணியே இல்லை. ஏன் சிந்திங்க? சின்ன சின்னதாக ஓட்டை இருக்கிறதுனால நம்ம ஊற்றிட்டு போன தண்ணி ஓட்டை வழியாக கீழே போயிடுச்சு. அப்போ அந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? அந்த பானையை அடைக்கணும். இந்த இடத்துல பானைங்கிறது தான் நம்மளோட தவறான உணவு பழக்க வழக்கம். அந்த பானையில் கொண்டு வந்து தண்ணியை ஊற்றுறது தான் இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம், ஹோமியோபதி, அலோபதி இல்லை மற்ற மருத்துவ முறைகள். அப்போது நம்ம அந்த மருத்துவம் பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த ஒரு மருத்துவமாக இருந்தாலும் சரி, அந்த பானையோட ஓட்டையை அடைக்கணும். அப்போது அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு எது சரியான உணவு, எது தவறான உணவு அப்படிங்கிற ஒரு புரிதல் வேணும். அந்த புரிதல் இருந்தால் தான் நீங்கள் உங்களோட தவறை சரி செஞ்சு அந்த பானையை அடைக்க முடியும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நிறைஞ்சிருக்கும். அப்போ நம்ம உடம்புல சக்தி குறையும் போது சக்தியை அதிகரிக்கக்கூடிய இயற்கையான வழிமுறைகளை செய்யணும். யோகாசனங்கள், தியானங்கள், சரியான இயற்கை வாழ்வியல் முறைகள், இந்த மாதிரி ஒரு சரியான வாழ்வியலை கடைப்பிடிச்சிட்டு எந்த ஒரு மருத்துவம் பார்த்தாலும் அதிலிருந்து நம்ம குணமாகி வந்துடலாம். ஆனால் நான் மருந்து எடுத்துக்கிறேன், மாத்திரை எடுத்துக்கிறேன், மருத்துவர்களை மாத்துறேன், மருத்துவ முறைகளை மாத்துறேன், ஆனால் என்னிடம் இருக்கக்கூடிய தவறான உணவு பழக்க வழக்கத்தை நான் மாற்ற மாட்டேன். ஏன்னா யாருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு நேரம் இல்லைங்க. நீங்கள் ஒரு மருத்துவர் போய் பார்க்குறீங்க, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், ஒரு லைனாக போயிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? என்னதான் பேசுவாங்கன்னே தெரியல, வெளியே வரவே மாட்டேங்கிறாங்க, போனால் உள்ளே உட்காந்துக்கிறாங்கன்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்போம். அப்போ அந்த மருத்துவர் நமக்கு நல்லது சொல்லணும்னு நினச்சா கூட நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோயாளிகள் அதை விட மாட்டாங்க. அதே போல் நம்ம போய் கேட்குறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, மருத்துவர்களுக்கு நேரம் இல்லை. அப்போ இதுக்கு முழுமையான ஒரு தீர்வு என்னன்னா, உடலை பற்றியும் நோயை பற்றியும் ஒரு விழிப்புணர்வு, ஒரு கல்வி அவசியம். அந்த கல்வி இப்போ நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க, இலவசமாக, குறைந்த கட்டணத்தில், இல்லை ஓரளவுக்கு நார்மலான கட்டணத்தில் சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய பேர் வகுப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்னுடைய நோயை மற்ற மருத்துவர்களோ அல்லது மருத்துவ முறைகளோ குணப்படுத்தும் அப்படிங்கிறத விட என்னுடைய உடலை நான் தான் குணப்படுத்துவேன். நீ என்ன குணப்படுத்த முடியாத நோயின்னு சொல்றியா, நான் குணப்படுத்தி காட்டுறேன் பாருன்னு உறுதியா இருங்க. நல்ல விஷயங்களை கடைப்பிடிங்க, 100% குணமாகும். இப்போ வந்து நம்ம மருத்துவ முறைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த மருத்துவ முறை சிறந்தது, எந்த மருத்துவத்தை எப்படி தேர்வு செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த மருத்துவரை தேர்வு செய்யறது. இப்போ யூடியூப்ல நிறைய மருத்துவர்கள் வர்றாங்க, அதே போல பக்கத்துல நிறைய நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சிறந்த மருத்துவரை எப்படி தேர்வு செய்யறது? இப்போ அலோபதி மருத்துவத்திலையும் நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க, மோசமான மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இயற்கை மருத்துவத்திலும் நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க, மோசமான மருத்துவர்கள் இருக்கிறாங்க. நான் ஒரு மருத்துவமனைக்கு போனேங்க. அந்த மருத்துவர் மாத்திரை பிச்சு கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். பாருங்க, எவ்வளோ நல்ல மருத்துவர். ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் ஆளே இல்லை, ரொம்ப கம்மியாக தான் ஆள் இருந்தாங்க. இன்னும் சில மருத்துவமனைக்கு நான் போனேன், அங்கெல்லாம் கூட்டம் நிறைய இருக்குது, பக்கத்தில் கூட பார்க்க மாட்டாங்க, தூரமாக நின்று தான் பார்ப்பாங்க, சிரிச்செல்லாம் பேச மாட்டாங்க. சிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அப்போ பாருங்க, சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம தேர்வு செய்யலைங்க. நம்ம பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், எல்லா வசதிகளும் இருக்குன்னு நினைக்கிறோம் இல்லையா, அங்கே தான் நம்ம மருத்துவர்களை தேர்வு செய்யல தோற்று போகிறோம். மருத்துவர்களை தேர்வு செய்யும் போது நல்லா உங்ககிட்ட பேசுறாங்களா, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்களா அப்படின்னு பாருங்க. ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கையான வார்த்தைகள் தான் உங்க நோயை குணப்படுத்தும். இப்போ பல்வேறு மருத்துவ ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு நோயாளிக்கு சரியான மருந்து கொடுக்கறது, ஒரு நோயாளிக்கு அன்பா, ஆறுதலா, தைரியமா, தன்னம்பிக்கையா பேசுறது, அவங்களுக்கு அந்த நோய்க்கான மருந்து கொடுக்காம சும்மா ஒரு இனிப்பு மாத்திரை கொடுத்துறது. இந்த ரெண்டு பேரையும் லாஸ்ட்ல கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது 10ல் 4 பேர் சரியான மாத்திரை கொடுத்து குணமானவங்க அப்படின்னா, தன்னம்பிக்கையோட பேசி அந்த இனிப்பு மாத்திரை கொடுத்தவங்க 10ல் 7 பேர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 7 பேர் எப்படி குணமானாங்க? அவங்களுக்கு தான் மாத்திரையை கொடுக்கலையே. தன்னம்பிக்கையான வார்த்தை, தன்னம்பிக்கை. அப்போ உங்களுக்கான சரியான நம்பிக்கையோட அந்த மருத்துவர் பேசுறாரா, தன்னம்பிக்கை கொடுக்குறாரா, பயமுறுத்தாம இருக்கிறாரா, அதை பார்த்து தேர்வு செய்யுங்க. அதே போல் யூடியூப்ல பல்வேறு மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. அதனால அவங்களெல்லாம் தேடி அலையாம பக்கத்தில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி சில மருத்துவர்கள் இருப்பாங்க, அவங்கள பார்த்து நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கங்க. ஏன்னா ரொம்ப தூரம் நீங்கள் போயிட்டு வர்றது கஷ்டமா இருக்கும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் இயற்கை மருத்துவர்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப கனிவாக அன்பா, நீங்களாம் வர வேண்டாங்க அங்கிருந்து, இதை இதை சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லக்கூடிய நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க. நேரில் வா, அப்போ தான் நான் பார்த்து சொல்லுவேன்னு சொல்லிட்டு நிறைய காசு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அதனால எல்லா மருத்துவ முறைகளையும் நல்ல மருத்துவர்களும் இருக்கிறாங்க, மோசமான மருத்துவர்களும் இருக்கிறாங்க. நம்முடைய நோய்களுக்கு நமக்கு நம்பிக்கை தந்து பேசக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவரை நீங்கள் தேர்வு செய்யுங்க. கொஞ்சம் தூரமாக வச்சு பேசக்கூடிய மருத்துவர்களை நீங்கள் தேர்வு செய்யாதீங்க. அப்போ பாருங்க, இயற்கை மருத்துவத்தில் நல்ல மருத்துவர்களும் இருக்கிறாங்க, மோசமான மருத்துவர்களும் இருக்கிறாங்க. அலோபதி மருத்துவத்தில் நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க, மோசமான மருத்துவர்கள் இருக்கிறாங்க. ஹோமியோபதியில் நல்ல மருத்துவர்கள் இருக்கிறாங்க, மோசமான மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இப்போ எல்லா மருத்துவ முறைகள்லையும் சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் சரியில்லாத மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அப்போ நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய எந்த ஒரு மருத்துவராக இருந்தாலும் அவங்கள தேர்வு செஞ்சுக்குங்க. அவங்கள போய் பாருங்க. பெரும்பாலும் பேர் சொல்றது என்ன தெரியுமா, எங்க ஊர் பக்கத்துல ஒரு நல்ல மருத்துவரே இல்லைங்க. இப்ப சிலர்லாம் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. பேசும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவர்களை தேர்வு செஞ்சு நீங்க பாருங்க அப்படின்னு நம்ம பரிந்துரை செஞ்சோம் அப்படின்னா அவங்க என்னமா சொல்லுவாங்க, எங்க ஊர் பக்கத்துல நல்ல மருத்துவரே இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நம்ம தேடலை, அதனால கிடைக்கலைங்க. கண்டிப்பா எல்லா ஊர்கள்லையும் பக்கத்துல சிறந்த மருத்துவர்கள் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், என்னோட குழந்தைக்கு என்ன சாப்பிட்டாலும் சரி வாந்தி வந்துடும், பேதி ஆகும். நாங்களும் இயற்கை வைத்திய முறைகளை பார்த்தோம், சரியாவே இல்லை. அப்புறம் அலோபதி மருத்துவ முறைகளில் போய் பார்த்தோம், அங்கேயும் குணமாகவே இல்லை. ஒரு 15 நாள் பக்கம் அந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஹீலர் பாஸ்கரியாட்ட நான் ஒரு ஃபோன் பண்ணி, ஐயா அந்த மாதிரி பிரச்சனைங்கய்யா, என்ன பண்ணாலும் குணமாக மாட்டேங்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டபோது அவர் கோயம்புத்தூர்ல ஒரு அலோபதி மருத்துவரை பரிந்துரை செஞ்சார். நம்ம முறையை கடைப்பிடிச்சி மருந்து மாத்திரை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, நீங்கள் போய் அங்கே போய் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக ஒரு பதில் கிடைக்கும்னு சொன்னார். அப்புறம் அங்கே போய் பார்த்தோம். அவர் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு வயிற்றை லேசா அப்படி தட்டி பார்த்தாரு. வயிறு ஏறி இருக்குதுங்க, அங்கே பக்கத்தில் யாராவது வயிறு நீவக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் நீவுங்க சரியாயிருன்னு சொன்னார். அப்புறம் தான் வந்து ஊருக்குள்ள விசாரிக்கிறோம். எங்கள் ஊரில் கிராமம் தாங்க, எங்கள் ஊரில் 3 பேர் இருக்கிறாங்க. இந்த வயிறு ஏறிச்சு அப்படின்னா அதை நீவி சமநிலைப்படுத்தக்கூடியவங்க 3 பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் பல வருஷம் அங்கே தான் இருந்தேன், இருந்தது எனக்கு தெரியல, தேடும்போது தான் தெரியுறாங்க. அதே போல் நம்மளோட யூடியூப் சேனலில் முதல்ல ஒரு வயசான ஐயா பேசிகிட்டு இருந்தார். அந்த வழியாக தான் நான் வந்து ஒரு வாரத்துக்கு 2 முறை அந்த பகுதி வழியாக நான் போவேன். ஆனால் அவங்க ஒரு நல்ல மருத்துவர் இருக்கிறார் அப்படிங்கிற எனக்கு தெரியாதுங்க. நல்ல அறிவு சார்ந்த ஒரு நல்ல மருத்துவர் தான், ஆனால் எனக்கு தெரியவே தெரியாது. நம்ம சேனலில் சுகுமார் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஐயா சொன்னார், இந்த மாதிரி என்னோட குருநாதர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் யூடியூப்ல பேசணும் விருப்பப்படுறாரு, அவரை எடுத்து போடுங்க அப்படின்னாரு. நான் அவரை போய் பார்த்தேன். அப்பதான் தெரியும், அடடா இந்த வழியாக தான் நம்ம போயிட்டு இருந்தோம், இங்கே ஒரு நல்ல மருத்துவர் இருந்திருக்கு, நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. இப்போ பாருங்க, உள்ளூருக்குள்ள இருக்கிறாங்க, தெரியல. பக்கத்துல ஒரு 2 கிலோமீட்டர்ல தான் அந்த மருத்துவர் ஐயா இருந்தாங்க, ஆனால் எனக்கு தெரியல. அப்ப பாருங்க, நம்ம தேடும் போது தான் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவர்களை நம்ம பார்க்க கூட முடியும். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இங்கெல்லாம் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோம். பக்கத்தில் பாருங்க, ரொம்ப தூரத்துலலாம் தேடி தேடி பார்க்காம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயமும் சரி, நேரமும் சரி மிச்சமாகும். கடைசியாக சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உடம்புல ஒரு நோய் நீண்ட காலமாக இருக்குது, பல வருடங்களாக சரியாகலை, மருத்துவர்கள் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதையெல்லாம் நம்பாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு இலக்கை முடிவு செய்யுங்க. என்னுடைய நோயை நான் குணப்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு சும்மா உட்காந்துருக்காதீங்க, அதுக்காக வேலை செய்யணும். எப்படி வேலை செய்யறது? எங்கெங்க இயற்கை வைத்தியங்கள் சொல்லி கொடுக்குறாங்க, வகுப்புகள் நடத்துறாங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா நிறைய பக்கம் வகுப்பு நடத்திட்டே தான் இருக்கிறாங்க. எல்லா வைத்திய முறையும் கத்துக்குங்க. இலவசமாக கூட சொல்லித்தராங்க, சிலர் குறைந்த கட்டணத்தில் சொல்லித்தராங்க, சிலர் நிறைய கட்டணத்தில் சொல்லித்தராங்க. ஆனால் நீங்க உங்க நோய்க்கு மருந்து மாத்திரை வாங்கி செலவு செய்யறதை விட உங்கள் அறிவுக்கான செலவா இதை நீங்க எடுத்துக்கங்க, அதை கடைப்பிடிங்க. நிச்சயமா அந்த நோயிலிருந்து நீங்க வெளியே வந்துட முடியும். சக்கரை நோய் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க, அதுலேருந்து வெளியே வந்தவங்க இருக்கிறாங்களா இல்லையா? பிபி குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க, அதுலேருந்து வெளியே வந்தவங்க இருக்கிறாங்களா இல்லையா? கேன்சர் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க, ஆனா அதிலிருந்து கூட வெளியே வந்தவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்களெல்லாம் போய் பாருங்க, தன்னம்பிக்கையோடு தைரியமா அந்த நோயை எதிர்கொண்டவங்க, தன்னோட அறிவை வளர்த்துக்கிட்டவங்க. எப்போ முடியல அப்படின்னு ஒரு எண்டில் கொண்டு போய் மருத்துவர்கள் மருத்துவ முறைகள் விடுதோ அப்பதான் அவங்க உடம்பை பற்றிய ஒரு புரிதலும் தெளிவும் வருது. அது யாருக்கு வருதோ அவங்க தன்னைத்தானே இந்த உடல் குணப்படுத்தும் நம்பி நல்ல செயல்களை மட்டும் செய்வாங்க. உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும். இதை எளிமையாக புரிஞ்சுக்கிறதா இருந்தால், ஒரு விவசாய நிலம் இருக்குது, அதில் மருந்துகளை கொட்டி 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 நம்ம அதை மலடாக மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் இயற்கை சார்ந்த விஷயங்களை அதில் செய்யும்போது அந்த மண் எப்படி ஒரு நல்ல விவசாயத்துக்கு தகுதியான பூமியாக மாறுதோ, அதே போல் இந்த உடம்பை நம்ம எவ்வளோதான் நாசப்படுத்தினாலும் ஒரு சரியான புரிதலோடு தெளிவோடு சரியாக அந்த உடம்பை நம்ம அணுகும்போது நம்ம நோயிலிருந்து விடுபட்டு இந்த உடல் தன்னைத்தானே குணப்படுத்தும் திறனோட நம்மளுக்கு உதவி செய்யும். நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மருத்துவ முறைகளை மாற்றுவது மூலமோ அல்லது மருத்துவர்களை மாற்றுறது மூலமோ நம்ம நோயை குணப்படுத்த முடியாது. நம்மளை நாமே சரி செஞ்சுக்கும் போது தான் நம்ம நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு நோயையும் குணப்படுத்திடலாம். நம்ம வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.